இந்த வருடத்தினுடைய கடைசி நாள் 2023, அந்த ஆண்டினுடைய அந்த ஆண்டு நமக்கு கொடுக்கப்பட்ட வலியும் வேதனைகளும் எவ்வளவோ அளப்பரியாதது, சொல்ல முடியாத துயரங்களும் மக்களினுடைய அவல நிலைகளும் இன்றளவும் எத்தனை வருடங்கள் மாறினாலும் இன்ன அளவும் மக்களினுடைய படும் அவலங்கள் அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருடத்தினுடைய இந்த இறுதி நாட்களில் நான் என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை பகிர்ந்துப்போமே அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி அரசியல் டாப்பிக்குக்கும் எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு விடுமுறை லீவ் விடுவோம். இந்த வருடத்தினுடைய இறுதி நாட்களில் வந்துட்டோம். இன்னும் எத்தனை ஆண்டுகள் நாம் குறிப்பாக நான் இருக்க போகிறேன், வாழ போகிறேன் அப்படின்னு தெரியலை. நல்லவர்களா கெட்டவர்களா ஏதாவது மக்களுக்கு செய்து விட்டு சொல்லிவிட்டு போவோமே அப்படின்றதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்குது. அதை தொடர்ந்து இந்த இறுதி நாளில், அதாவது 2023 இறுதி நாள், இன்றைய ஞாயிற்றுக்கிழமை இறுதி நாளில் ஏதாவது ஒன்று சொல்லணும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதை பற்றி இந்த வீடியோவில் பட்ட பாடுகளும் கஷ்டங்களும் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பை வைத்து இந்த வீடியோவை நகர்த்தலான்னு பார்க்குறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் அட்வான்ஸ் happy new year. 2023 இறுதி நாளில் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதே டிசம்பர் இந்த மாதம் சென்னையிலையும் நெல்லை மாவட்டங்களிலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு ஆண்டு. அது மட்டுமா, அங்கே மட்டும் தானா அப்படின்னா விவசாயிகளுக்கும் ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. காவேரியிலேருந்து தண்ணி வரலை, விவசாயம் பண்ண முடியல, இப்படி பல பிரச்சனைகள் பல உருக்கமான செய்திகளோடு இந்த ஆண்டை நம்ம எல்லாருமே நிறைவு செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி பொலிட்டிக்கல் டாபிக் வேறு எந்த டாப்பிக்கும் நான் ப்ரிப்பேரே பண்ணலை. ஸோ இதை பற்றி பேசிடுவோம். 2023 நமக்கு கற்பித்த பாடங்களும் நாம் கற்றுக்கொண்ட பாடங்களும் என்ன அப்படின்றத குறிப்பாக நான் உங்களை சொல்ல முடியாது. நான் முதல்ல நான் ஒரு சின்ன சேனல் தான், வெறும் 6400 சப்ஸ்கிரைபர் கிட்ட தான் இருக்குது. ஸோ என்னையும் மதித்து இத்தனை பேர் பார்க்குறீங்க, ஒரு 400 வியூஸ் வந்தாலே அது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஏன்னா சின்ன சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், ஆரம்பித்து 1 இயர் கிட்ட 1.5 இயர் கிட்ட தான் ஆக போகுது. ஸோ அதுக்காக வரவேற்பு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 அன்போடு ஆதரவோடு வரவேற்போம். என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு யாருக்குமே தெரியாது. 2024 என்ன பாடுகள் இருக்க போகுது, என்ன கஷ்டங்கள் இருக்க போகுது, என்ன நஷ்டப்பட போகிறோம், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட போகிறோமா, இல்லை வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, என்ன பண்ண போகிறோம், இப்படி பல குழப்பங்களோடு 2024க்குள்ள இன்றைக்கு இரவு 12 மணிக்கு நம்ம எல்லாருமே நுழைய காத்துக்கிட்டு இருக்கோம். ஆக 2023க்கு வருவோம்.
இதே 2023 ஜனவரி ஸ்டார்ட் ஆனிச்சு. வாழ்க்கை மாறிடும், ஏதாவது பண்ணிடலாம், ஏதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணிடலாம், ஏதாவது சம்பாதிச்சிடலாம், ஏதாவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய என்னுடைய வீடு கட்டிடலாம், என் கடன்களை அடைச்சிடலாம் அப்படின்னு நினச்சி அப்படிப்பட்ட நபர்களில் நானும் ஒருவன். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் இந்த சேனல். சேனல் மூலியமாக ஏதாவது பண்ணிட முடியாதா? என்னுடைய கருத்துக்கும் என்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கும் எனக்கு கொடுத்த இந்த சுதந்திரத்துக்கு முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஒரு வருட காலங்கள் எத்தனையோ வீடியோக்கள் எடுத்திருக்கிறேன், எத்தனையோ வீடியோக்கள் பேசியிருக்கிறேன். அதில் நிறை குறைகள் நிறைய இருக்கலாம், தவறுகள் நிறைய இருக்கலாம். அத்தனையும் திருத்தி கொண்டு அடுத்தடுத்த நகர்வுகளில் நகர்ந்து செல்வதற்கு உங்களுடைய கமெண்ட்டும் 23 எனக்கு குறிப்பாக பர்சனலாக எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது. இந்த 2023 அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே இருக்கிற மாதிரி தான் வாழ்க்கை இருக்குது. ஒன்றும் பெருசாலாம் மாறலை, ஒன்றும் பெருசாலாம் சாதிக்கலை, ஒன்றும் பெருசாலாம் சம்பாதிக்கலை, ஒன்றும் பெருசாலாம் கையில் காசு கிடையாது. சென்னையில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை எப்படியோ அதே தான் இன்னும் 3 வருடங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த 2023 முடிஞ்சு 24வது இந்த நாட்கள் இந்த ஒரு துயரங்கள் மாறுமா? கேள்விக்குறி. 2023 அதே போல் வழக்கம் போல் தீபாவளி, பொங்கல், இப்படி கிறிஸ்மஸ், இப்படி நியூ இயர், அடுத்தடுத்து ரம்ஜான், இப்படி எல்லா பண்டிகைகளுமே வரதான் செய்யுது, போக தான் செய்யுது. ஆனால் மக்களுக்கு மாற்றம் உண்டானதா அப்படின்னா இல்லை. ஏன்னா நமக்கு பிரியமானவர்களும் நமக்கு பிடித்தவர்களும் இழந்திருக்கிறோம் நிச்சயமாக. ரொம்பவே அதாவது திரைத்துறையிலாக இருக்கட்டும், அரசியல் துறையிலாக இருக்கட்டும், இப்படி பார்த்து ரசித்த நபர்களை இழந்திருக்கிறோம். முந்தானேற்கு விஜயகுமார், முந்தானேத்து விஜயகாந்த் அவர்கள், இப்படி பல நடிகர்களும் பல அரசியல் தலைவர்களும் இப்படி பலதரப்பட்ட நபர்களையும் மக்களுக்காக ஏதேனும் செய்யணும்னு வந்தவர்களையும் நம்மளுக்கு அருமையானவர்களையும் இழந்து இருக்கிறோம் இந்த 2023. குறிப்பாக மழை வெள்ளம், இயற்கை சீற்றம். இந்த இயற்கை சீற்றத்தில் மிக்ஸாம் புயல் சொல்லி ஒன்று வந்தது. இத்தனை மழை வெள்ளத்துக்கு நான் சென்னையில் இருந்திருக்கிறேன். ஆனால் ஒரு 3 வருடமாக 4 வருடமாக இவ்வளோ பெரிய பாதிப்பு இருந்துச்சா அப்படின்னா கேள்விக்குறிகள். 2023 இந்த மிக்ஸாம் புயல் டிசம்பர் 4ஆம் தேதி பெய்த அந்த மழை வீடுகளில் முடங்கப்பட்டு கரண்ட் இல்லை, ஃபோனில் சார்ஜ் இல்லை, இப்படி பல கஷ்டங்களும் மண்டையில் ஏறி ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷர். அப்படின்னா சென்னையிலேயே வசிக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்னன்றது அன்னைக்கு நான் தனியாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு வாய்ப்பு இந்த இயற்கை, அதாவது மிக்ஸாம் புயல் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது. இந்த 2023 இதே நெல்லையில் எதிர்பாராத மழை, எதிர்பாராத வீடுகள்லாம் தண்ணி. இன்னைக்கு 13 நாட்கள் ஆயிருச்சு. இன்றளவும் அந்த மக்கள் படக்கூடிய அவல நிலை. நேற்றைக்கு தளபதி விஜய் அவர்கள் அங்கு சென்று நிவாரண உதவிகளை வழங்கியிருக்கிறார். இப்படி நிறைய துன்பங்களையும் துயரங்களையும் நம்ம இந்த 2023 அனுபவிச்சிருக்கிறோம். அதுக்காக துன்பம் இருந்தால் இன்னொரு இடத்துல இன்பம் இருக்கும், துயரம் இருந்தால் இன்னொரு இடத்துல துக்கம் இருக்கும். ஆக இப்படி எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா நிமிஷங்களிலும் எல்லா மனிதர்களையும் கடந்து, எல்லா வழிகளையும் கடந்து, எல்லா பிரச்சனைகளையும் கடந்து நம்ம அடுத்த ஆண்டு 2024ஆம் ஆண்டுக்குள்ளே அடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ என்னடா நீ வந்து புதுசாக தத்துவம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னும் அறுக்கிற அப்படின்றலாம் யோசிக்க வேணாம். இதை வந்து எத்தனையோ அரசியல் கண்டென்ட், அது வந்து அரசியல்ன்றது ஒரு எப்படி சொல்கிறது, தினம் தினம் பேசக்கூடிய ஒரு விஷயம். சரி, கொஞ்சம் சற்று மாறுதலாக நம்ம பட்ட பழகிய அப்புறம் சந்தோஷப்பட்ட இந்த விஷயங்களை உங்களோடு, குறிப்பாக என்னுடைய உறவுகளாக இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸோடு நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறது எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காக இந்த வீடியோவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். இந்த 2023 என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக என்னுடைய பைக்கு டியூவை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஆமாம், ஒரு பைக்கு டியூவை கட்டி, அது இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாக 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பைக்கு இப்போ தான் ஜனவரி மாதத்தில் என்னால் கடனே கட்டி அடைக்க முடிஞ்சது. ஸோ அதுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய புதிய நபர்களை புதிய புதிய இடங்களுக்கு அழைத்து சென்று புதிய புதிய நபர்களோடு பழகிய தருணங்களும் பழகிய அந்த நாட்களும் நினைவுக்கு அதிகமாக வந்து போகிறது. என்றைக்குமே நாட்களும் நேரங்களும் போயிருச்சு அப்படின்னா அதை திருப்பி பிடிக்க முடியாது, திருப்பி இழுத்து பிடிக்க முடியாது. எனக்கு புதிய புதிய நபர்களோடு பழகுவதற்கு இந்த 2023ஆம் ஆண்டு ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. என்னோட சின்ன ஆசை அப்படி என்ன அப்படின்னா, 24லேயாவது நான் பாலான மாதிரி இல்லாமல் ஒரு 4 பேருக்காவது மாதம் மாதம் என்னால் முடிந்ததை உணவு அளிக்கணும், உணவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய அளவில் ஆசைப்பட்றேன். அது எப்படி அமைய போகுது, எப்படி நகர்த்த போகுது, எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆண்டுலேயாவது நம்மளை மாதிரி எத்தனையோ நபர்கள் இன்னமும் வீடு இல்லாமல் சாலை ஓரங்களில் உணவு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவர்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? அந்த ஆண்டு 2024 2024 அதாவது நம்மளுக்கு மாற்றத்தை கொடுக்குதா அப்படின்றத பார்ப்போம். எவ்வளவோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கலாம், எவ்வளவோ பாடுகள் அனுபவிச்சிருக்கலாம், எத்தனையோ மனிதர்களை ஏமாத்திருக்கலாம். எல்லாமே முடிந்தது முடிந்தது, அவ்வளோதான். அதை திருப்பி நம்மளுடைய பாஸ்ட்டை யோசிக்க, அது திருப்பி நம்மளுக்கு மென்டல் ப்ரெஷராக நம்மளால் முன்னோக்கி செல்ல முடியாது. எங்களுடைய எம்டி அருமை அண்ணன் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, எப்போதுமே உன்னுடைய பாஸ்ட் நினைக்காத, உன்னால் முன்னாடி நகரவே முடியாது.
போனவங்களை அனுபவித்த பாடுகளை என்றைக்குமே நினச்சி மனம் வருந்தாத. அப்படி வருந்தின அப்படின்னா உன்னால் முன்னோக்கி செல்லக்கூடிய நாட்களை இழந்துட்டு அப்படியே தான் இருப்பேன். ஸோ முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. எவ்வளோ பாடுகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ ஏமாற்றங்கள், எவ்வளோ வறுமை, எவ்வளோ பசி, இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்தது வரக்கூடிய நாட்களுக்கு கவனத்தை செலுத்து. அடுத்தது இருக்கக்கூடிய நாட்களுக்கு உன்னால் என்ன பண்ண முடியும்? வேகமாக ஓட ஆரம்பி. அதாவது ஒரு பழமொழி உண்டுல்ல, ஜெயிக்கிற வரைக்கும் குதிரை மாதிரி ஓடணும், ஜெயிச்சதுக்கு பிறகு குதிரையை விட வேகமாக ஓடணும், இல்லை நம்மளை மிஞ்சி ஓடி போயிடுவாங்க. அதுதான் இப்போதைய நடக்கக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்கும். நம்மளுக்கு ஆச்சரியப்படுத்தக்கூடிய படங்கள், ரொம்ப எதிர்பார்ப்பான படங்கள் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? நான் வந்துட்டு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா லியோ மூவி. அந்த மூவியை நாங்கள் செட் ஆஃப் பீப்புளோட போய் பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ஆசையாகவும் ரொம்ப அன்பாகவும் அந்த ஒரு 3 மணி நேரங்கள் திரையரங்குகளில் எல்லாரோடையும் பகிர்ந்து பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் ஏனைய நிறைய விஷயங்கள், நிறைய உணவுகள், நிறைய பசி, இப்படி நிறைய ஏமாற்றம், நிறைய வரும், காசு இல்லை, இப்படி எல்லாமே சென்னையில் பீச்சில் பேச்சுலர் லைஃப் சொல்லவா வேணும் அப்படி. ஆக எல்லாமே எல்லா நேரத்துலையும் எல்லாருக்கும் எப்போதும் கிடைச்சிடவே கிடைச்சிடாது. ஸோ அதெல்லாம் அந்தந்த நேரங்களில் கிடைக்கும், அந்தந்த நேரங்களில் அனுபவிப்போம். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் 2023க்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு 2024 வாங்க, நீங்களாவது எங்களை சந்தோஷமாக வச்சுருப்பீங்களா? ஏன்னா 2024 வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு இந்த ஆண்டு மழை பெய்ஞ்சிருக்கோ அடுத்த ஆண்டு அதை விட அதிகமாக வெயிலினுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஊர்லாம் கிராமங்க, வெயில் நேரங்களில் அந்த நுங்கு வெட்ட கிளம்பிரும். அது ஒரு மாதிரி அந்த வெயிலினுடைய தாக்கத்திற்கும் அந்த நுங்கு இருக்கும் ஒரு மாதிரி செம்ம ஃபீல் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இரவு நேரங்களில் எல்லாருமே தெருக்களில், எங்களுடைய கிராமம்ல அதனால் பிரச்சனை இல்லை, தெருக்களில் எல்லாம் வெளியே படுத்து தூங்கி அது ஒரு அழகிய நிலாக்காலம். அது எல்லாமே வருடங்கள் மாற மாற எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம மாறுறோம் அப்படின்னாலே கேள்விக்குறிதான். உங்களுக்கு என்ன அனுபவம் நடந்தது 2023? இல்லைன்னா ரொம்ப நேரம் என்னால் பேச முடியாது, வீடியோவினுடைய அந்த லாங் ரொம்ப அதிகமாக போயிடும். மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருடைய கவலைகளும் கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் வலிகளும் மறைந்து சந்தோஷமாக இனிமையான தருணத்தில் நம்ம 2024 வரவேற்று அதுலேயாவது சந்தோஷமாக இருக்க முடியுமா அப்படின்றத ட்ரை பண்ணுவோம். உங்களுக்கு என்ன நடந்தது 2023 மறக்க முடியாத அந்த அனுபவங்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்டை படிச்சுட்டு கமாண்டை வைத்து இன்னொரு வீடியோவை நம்ம ட்ரை பண்ணுவோம். Happy new year to all subscriber. என்னுடைய உறவுகளுக்கு அத்தனை நபர்களுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களுக்காக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.